வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. அதையும் தவிர்த்து இன்று பக்ரீத் ஈத் முபாரக் பெருநாள் கொண்டாடும் இஸ்லாமிய தோழர்களே, நண்பர்களே, சகோதரிமார்களே, தாய்மார்களே, எல்லாருக்குமே இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். மாமாவும் இந்த பாருங்க, உங்கள் அண்ணனும் புது சட்டை போட்டேன், புது பேண்ட்டு, மணக்க மணக்க பாடி ஸ்ப்ரே, ஜவ்வாது, வாசனை திரவியங்கள் என்னதான் போட்டு நம்ம வந்து இந்த பக்ரீத்தை கொண்டாடினாலும் நான் இழந்து தவிக்கிறது என்னுடைய தாய். எல்லா வருஷமும் என் தாய் என் கூட இருந்துச்சு. இந்த ரெண்டு வருஷமாக எங்கள் அம்மா கூட நான் பக்ரீத்து கொண்டாட முடியலை, ரம்ஜான் கொண்டாட முடியலை. ஒரு தனிமரமாக தான் இருக்கேன். எனக்கும் குடும்பம் இருக்குது, எனக்கும் பேரன் இருக்கான், பிள்ளைங்க இருக்காங்க, பொண்டாட்டி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. ஆனால் எல்லாம் இருந்தும் இல்லாதவனாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு சூழ்நிலை கைதி நான். எல்லாமே காரணம் யார்? ஒரே ஒரு பெண். அந்த ஒரு பெண்ணால் தான் இவ்வளவுமே. வாழ்க்கையில் வந்து அந்த மூணு எழுத்து மாத்திரம் என் வாழ்க்கையில் உள்ளே நுழையாமல் இருந்திருந்தா இந்நேரம் நானும் எப்பயும் போல் வழக்கம் போல் என் பிள்ளைகளோட சேர்ந்து பள்ளிவாசலுக்கு போக, தொழுக, அதே நேரம் வீட்டுக்கு வர, பிரியாணி ரெடி பண்ண, சாப்பிட, சந்தோஷமாக பேரனோட விளையாட, இப்படியா என் வாழ்க்கை போயிருந்திருக்கும். காலத்தின் கட்டாயம், சந்தர்ப்ப சூழ்நிலை, என்னுடைய நிலைமை உண்மையிலேயே சொல்கிறேன், யாருக்குமே வரக்கூடாது. எல்லாம் இருந்து இல்லாத ஒரு அனாதையாக வாழ்கிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது என்னைய பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏன் இதையெல்லாம் நீங்கள் உதறி தள்ளிட்டு வந்துடலாமே, உங்கள் குடும்பமாகவே நீங்கள் வாழலாமே, உங்கள் குடும்பம் தான் உங்களுக்காக தானே காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய நலனுக்காக தானே நீங்கள் உழைக்கிறீங்க. உங்கள் குடும்பத்துக்காக இருபத்தஞ்சி வருஷம் உழைச்சவர் இப்போ ஏன் இந்த பாதையை மாறி இப்படி போனீங்க? எல்லாமே நீங்கள் கேட்குற கேள்விகளில் எல்லாத்துலேயும் ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும். ஆனால் என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை, ஒரு சூழ்நிலை கைதின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, அதை மாதிரி தான் இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவோ பேர் எனக்கு நீங்கள் ஆதரவு தர்றீங்க. அண்ணே, இந்த பக்ரீத் ரம்ஜான் வந்தாலும் சரி, பக்ரீத் வந்தாலும் சரி, அடுத்து என்னுடைய பிறந்தநாள் வரப்போகுது, அதுக்கும் எல்லாத்துக்குமே இந்த சூர்யாவுக்கே இந்த கேட்காது இதுன்னு போட்டு ஆர்டர் போட்டு பர்த்டேயை கொண்டாடி செலிப்ரேஷன் பண்ணீங்க. எனக்கும் உதவி செய்கிறதுக்கு நிறைய உள்ளங்கள் இருக்கீங்க, நிறையா பேர் ஆதரவு கொடுக்குறீங்க, பாசத்தோடு பேசுகிறீங்க. எல்லாம் இருந்தாலும் எனக்கு அந்த தவிப்பு, குடும்பம் இல்லைங்கிற அந்த தவிப்பு. இன்றைக்கே நான் வந்து ஏன் பக்ரீத்து கொண்டாடுறோம், வேணாமே, எதுக்கு நம்மளுக்கு எதுக்கு புது செட்டு, புது சட்டை, புது ப ஆபரணங்கள், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சேன். ஆனாலும் என் மனசில் இவளை விட்டுட்டும் வர முடியலை. பிரியாணி இந்த இங்கேயும் கொண்டாட முடியாமல் அங்கேயும் கொண்டாட முடியாமல் ஒரே இப்போ ரெண்டு பக்கமே இன்றைக்கி பிரியாணி செய்யலை. ஏன்னா பிரச்சனை அப்படி போய்கிட்டு இருக்கு. இங்கேருந்து பிரியாணி வாங்கி வாங்கிட்டு போய் அங்கே கொடுத்தேன்னா இவளுக்கு பிடிக்காது. இவ கூட உட்காந்து பிரியாணி கொண்டாடினதை பார்த்து இப்போ சுமியோட வாழ்க்கை பாதை எங்கிட்ட எங்கிட்டோ மாறி போயிருச்சு. இன்றைக்கி கூட வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், காலையிலேயே ஃபோன் பண்ணினேன், என்னென்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கள், பிரியாணி ஆர்டர் கொடுக்கவா, உங்களுக்கு வாங்கிட்டு வந்து நானே நேரடியாக தர்றேன், கொஞ்சம் இன்றைக்கி ஃபுல்லாக கூட என் பேரனோடையும் பிள்ளைகளோடையும் செலவழிக்கிறேன்றதுக்கு சுமி வேணவே வேணான்ட்டாங்க.
அது போக அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறாங்களாம், சம்பந்தக்காரம்மா வீட்டுக்கு. அதனால் நீங்கள் வர வேணாம், ஏன்னா இங்கே வந்து ஏதோ நாய்க்குட்டிலாம் வச்சுருந்துச்சான், அது ஒன்று ஒன்றா செத்து போயிருச்சான். அதனால் வந்து இந்த வீட்டில் இருந்தால் நாய்க்குட்டி நினப்பாவே இருக்குது. அதனால் நான் கிளம்பி நான் சம்பந்தக்காரம்மா வீட்டுக்கு போகிறேன். நான் ஏன் அடிக்கடி இப்போ சம்பந்தக்காரம்மா வீட்டுக்கு போய் இந்த கல்யாண விசேஷம், இந்த கேக்கு வெட்டுறது இதெல்லாம் அங்கே ஏன் போய் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மனசு பிடிக்கலை. என்னுடைய அந்த நாய்கள்லாம் இறந்து போயிடுச்சு ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து, என்னால் இருக்க முடியலை, அதனால தான் நான் போகிறேன். நீங்கள் வர்றதா இருந்தால் வாங்க, அதுக்கு நான் தடை சொல்ல மாட்டேன். வரலைன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையும் ஏன்னு நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாங்க. ரெண்டாவது, நான் அங்கே போகணும்னா எனக்கு உண்டான மரியாதையை கல்யாணத்தப்பவே அவங்க கொடுக்கல. என்ன இருந்தாலும் என் மகனுக்கு பொண்ணு எடுத்த வகையில் அந்த பொண்ணுடைய தங்கச்சியுடைய கல்யாணம் அப்படி இருந்தும் அதுக்கு ஒரு சம்பந்தக்காரமாக ஒரு சம்பந்தக்காரராக என்னைய கூப்பிடலை அப்படிங்கிற வருத்தம். என் மனைவியும் பிள்ளைகளையும் கூப்பிட்டாங்க, அதில் ஒரு சந்தோஷம்தான். எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் போய் மதியாத தலைவாசல் மிதியாதேங்கிற மாதிரி என்னால் போய் இருக்கிறதுக்கு எனக்கு மனசுக்கு வரலை. அதனால தான் நான் போகலை, அவாய்ட் பண்ணிட்டேன். தாராளமாக அவங்க அங்கே போய் கொண்டாடட்டும். வேணும்னா சம்பந்தக்காரம்மா வீட்டுக்கு வேணால் பிரியாணி ஆர்டர் போடவான்னு கேட்டேன். இல்லை, நாங்களே வீட்டில் மட்டன் வாங்கி நாங்களே ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கிறோம்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிருச்சு, சுமி அம்மா. ஆக நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்கங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஒரே வார்த்தை என்ன சொல்லுவீங்க, ஏனே இன்னைக்கு ஒரு நாளாவது போய் பக்ரீத்து உங்கள் பேர பிள்ளைகளோடையும் உங்கள் பொண்டாட்டியோடவையும் நீங்கள் வந்து இந்த பிரியாணி கிரியாணி செஞ்சு சாப்பிட்டு ஒரு லைவு எம்புட்டு நாள் நீங்கள்லாம் வந்து குடும்பமாக ஒரு ஞாயிற்றுக்கிழமையான சாயங்காலம் போவீங்க. சு சுமி அக்கா மல்லிகைப்பூ வச்சுட்டு பின்னால் வந்து உட்காரும். நீங்களும் அக்காவும் பேசுகிறத பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு. அதை ஏன்னே நீங்கள் வந்து அந்த மகிழ்ச்சியை வந்து நீங்கள் கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறையா பேர் எங்கிட்ட கேட்டீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் சரி எனக்கு தான் சந்தோஷம் இல்லைனாலும் ஒரு பொய்யான ஒரு போலியான ஒரு கௌரவத்தோடையாவது அங்கே போய் கிடைக்காத மரியாதை கிடைக்கலங்கிறது நல்லா தெரியுது. இருந்தாலும் உங்கள் மகிழ்ச்சிக்காக சரி நீங்கள்லாம் எதிர்பார்க்குறீங்களேங்கிறதுக்காக நம்ம நேராக போவோம், ஒரு கொண்டாட்டத்தில் கலந்துக்கிறலாம். ஒரு பக்ரீத்து வருஷத்தில் ஒரு நாள் வர்றது. இதே வந்து நான் வந்து சூர்யா வீட்டில் பிரியாணி ரெடி பண்ணுறேன், இப்போ கெடா வெட்ட போகிறேன், பக்ரீத்து குர்பான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னப்ப இதே சுமி தான் வேணாம் அங்கே வச்சு நீங்கள் வந்து கெடா வெட்டாதீங்க, கூத்தியா வீட்டில் வச்சு கெடா வெட்டுனா அதை வந்து குர்பானை வந்து அல்லாஹ் ஏற்றுக்கிற மாட்டார், உங்களுக்கு தான் வந்து நாளைக்கு ஏதாவது வந்து உடல் ரீதியாகவோ இல்லை உயிருக்கோ ஆபத்தாக முடியும், இது நல்லது கிடையாது அப்படின்னு சொன்னதுக்காக பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு நானும் குர்பான் கொடுக்கலையில, பிரியாணி செய்யலையில. சரி அப்போ கட்டின பொண்டாட்டியை நீ என்ன பண்ணணும், நம்ம சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம புருஷன் நல்லபடியாக நடந்தார், குர்பான் அங்கே கொடுக்கல, பிரியாணியும் செய்யலை, அப்போ நம்மளுக்கிட்ட பிரியாணியை வாங்கிட்டு வந்து தர்றேங்கிறாரு, சரி அதையாவது ஏற்றுக்கிட்டு மனமுவந்து சரி வாங்க வீட்டுக்கு பிரியாணி செஞ்சு ரெடி பண்ணிட்டு வாங்க, இல்லை கடையில் வாங்கிட்டு வாங்க, ஆர்டர் போட்டு நாங்கள் சாப்பிட்றோம், எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் ஒற்றுமையாக இருங்க. இன்றைக்கி ஒரு நாளாவது சந்தோஷமாக உங்களுக்கு இருக்கட்டும். ஏன்னா வாழ்க்கையில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் இந்த வட்டம் நீங்கள் நீங்களே பாருங்கள், வேளாங்கண்ணியில் ஸ்டார்ட் பண்ணுது தமிழ் வருஷப்பிறப்பு, இது இங்கிலீஷ் வருஷப்பிறப்பை முத முத போய் நான் வந்து என் குடும்பமாக இல்லாமல் வெளியே போய் கொண்டாடுனதுடைய வ பலனும் என்னமோ தெரியலை, அடுத்தடுத்து எனக்கு எல்லா விசேஷங்கள்லையுமே என் குடும்பத்தோடு கொண்டாட முடியாத ஒரு சூழலை உருவாகிருச்சு. அது என்னன்னு தெரியலை. அதுக்கு தான் சொல்கிறது, வருஷப்பிறப்பு அன்னைக்கு எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும், குடும்பத்தோடு இருக்கணும். குடும்பம் இல்லாமல் நம்ம போய் இப்படி போய் நம்ம இஷ்டத்துக்கு நடந்தோம்னா அது அந்த வருஷம் பூரா எனக்கு காட்டு காட்டுன்னு காட்டுதா. அதுக்கு தான் சொல்கிறது, இன்னைக்கு சுமி நினச்சிருந்தால் என் மன மகிழ்ச்சிக்காகவும் என்னுடைய ரசிகர்களுக்காகவும் என் தங்கச்சிகளுக்காகவும் சரி வாங்க நம்ம வீட்டிலேயே பிரியாணி ரெடி பண்ணி கொண்டாடுவோம், இல்லை சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு கொண்டு வாங்க, என்ன பண்ண இந்த கல்யாணம் இல்லைன்னா அடுத்த கல்யாணத்துக்கு கூப்பிட போகிறாங்க, உங்கள் பேரை உங்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாரத்தை கூப்பிடலாம்ல. அப்போ கூப்பிடாது யார் மேலே தப்பு? என் மேலே தப்பா? நான் அப்புறம் வந்து ஏன் சூர்யா சூர்யான்னு சொல்லி அவங்க அந்த கட்டப்பை கருப்பி கவட்டையவே ஏன் நக்கிட்டு கிடக்கணும்? ஏன் அந்த குணா குகையே சரணம்னு தன் தஞ்சம் அடைஞ்சிருக்கணும்? காரணம் யார்? நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ என்னதான் பணம் காசு வந்தாலும் எதையுமே நான் அனுபவிக்க போகிறது கிடையாது. ஏன்னா என் உடம்புக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்குங்கிறது எனக்கு தான் தெரியும். ரெண்டு மூணு நாள் அவங்கள்ட்ட மூடி மறைச்ச ஒரு விஷயத்த இப்போ நான் ஓப்பனாக உடச்சி விட்றேன். இதில் எனக்கு ஒன்றும் சங்கடம் கிடையாது, வெக்கம் கிடையாது. ஏன்னா நம்ம உழைக்கிற காசோ இல்லை நம்ம சம்பாதிக்கிற காசோ நம்ம சாப்பிட்டா செமிக்கணும், நம்ம உடம்புல ஒட்டணும். ஆனால் எனக்கு கடந்த மூணு நாளாக சொல்கிறேன், நான் சாப்பிட்ற சாப்பாடும் என் உடம்புல ஒட்டலை, அஜீரண கோளாறுனால எல்லாமே வந்து ஏப்பமாக வருது. மூணாவது வயிற்ற வலி, மூணு நாளாக நான் கடுமையான வயிற்ற வலியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதை யாருக்கிட்டையுமே சொல்லலை. எனக்கு நெருங்கிய தங்கச்சிக்கிட்ட மெர்சிமாட்ட சொன்னேன், இன்னும் ஒரு சில நட்புகள்கிட்ட மட்டும்தான் சொன்னேனே தவிர சூர்யாவுக்கு தெரியும், சுமிக்கு கூட அந்த விஷயம் இன்னும் தெரியாது. அந்த அளவுக்கு என் உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. காரணம் நான் மருந்து மாத்திரை சாப்பிட்றது, சுகருக்கு சுகர் மாத்திரை, பிபி ப்ரெஷரு, இந்த லைவு போட வந்து உட்காரும் போதே ப்ரெஷர் மாத்திரையை போட்டுட்டு தான் உட்காடுறேன். இது போக உடம்புல இருக்கிற மற்ற வியாதிகளுக்கு வெரிகோஸ் ப்ராப்ளம், இன்னும் வந்து டிபி ப்ராப்ளம் இருந்ததுக்கு மாத்திரை சாப்பிட்ட எஃபெக்ட்டு, இன்னும் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மாத்திரை ஜீரண அஜீரண கோளாறுக்காக சாப்பிட்ற மாத்திரை எல்லாம் சேர்த்து வயிறு பூரா புண்ணாக போய் அல்சரில் வந்து போய் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு காரணம் என் உடம்ப நானாக கெடுத்துக்கிட்டதும் ஒரு வகையில் சொல்லுவேன். வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் தண்ணி அடித்தா குடிச்சிட்டு சாப்பிடாம வெறும் கறி மீன் வெறும் மசாலா ஐட்டமாக உள்ளே தள்ளுனா என்ன ஆகும்? உடம்பு கெட்டு குட்டிச்சவராக போய் இந்த வயிற்ற வலி. இதோட வந்து மூணு நாளாக ஒழுங்காக சாப்பாடு கிடையாது. மத்தியானம் வந்து சாப்பிட உட்கார்றதே கிடையாது. பசி எடுத்தால் தானே உட்கார முடியும். நினச்ச நேரத்துக்கு சாப்பிட முடியல, சாப்பிட்டா அஜீரணம் ஆகுது எல்லாமே. ஆக சம்பாரிச்சும் பிரயோஜனம் இல்லை, எதுக்காக வாழ்கிறோங்கிற அர்த்தமும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இனி குடித்தா ப்ராப்ளம் ஆகும். முந்தா நாள் பார்த்தீங்களா ஏப்பம் வந்துச்சா? காரணம் முந்தா நாள் நான் தண்ணி அடித்தேன், மத்தியானம் குடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆறு மணி லைவுக்கு வந்தேன். அந்த எஃபெக்டை அப்போவே காட்டிருச்சு. ஆக நம்ம உடம்பு பழைய உடம்பு கிடையாது, எதையுமே ஏற்றுக்கிற தன்மை உடம்புல இல்லை. குடிக்கிறதெல்லாம் வந்து ஒரு வயசோடு நிப்பாட்டிக்கிறணும்.
நம்ம உடம்புல கல்லீரலுங்கிறது எவ்வளவு தான் தாங்கும், வயிறுங்கிறது எவ்வளவு தான் ஜீரணப்படுத்தும். நம்மளா இஷ்டத்துக்கு நினச்ச நேரம் குடிச்சு நினச்ச நேரம் ராவா அடித்து நம்ம சந்தோஷத்துக்காக அவளுடைய சந்த இப்போ அவளுக்கும் பிரச்சனை தான். இப்போ நேற்றுலேருந்து அவளுக்கு இன்னொரு பிரச்சனை, நானும் சொல்ல வேணான்னு தான் பார்க்குறேன், சொல்லிடுறேன். அவளுக்கும் என்னைய மாதிரியே அஜீரண கோளாறாகி பே பே பேவுன்னு ஏப்பமாக விட்டுக்கிட்டு இருக்கா. ஏன்னா அவள் என்னைய போட்டு கொடுத்தால, நான் படுக்கும்போது வந்து வீசிங் ப்ராப்ளம் வருது, நெஞ்சு வலிக்குது அவருக்கு, பைப்பில் தண்ணி வரலன்றால. அப்போ நானும் அவளை பற்றி சொல்லணும்ல. அவளுக்கும் உடம்புல பிரச்சனை உடல் ரீதியாக ஆரம்பிச்சிருச்சு, கல்லீரல் அவளுக்கும் போச்சு. நானாவது இப்போத்தான் குடிக்க ஆரம்பித்தேன், அவன்லாம் பதினாறு பதினேழு வருஷமாக குடிக்கிறாளாம். அதில் பெருமையாக வேற சொல்லுவா, நான் குடிச்சு குடிச்சு எனக்கு ஒன்றுமே ஆகலை ஆகலைண்டால. அதுதான் இன்னைக்கு மொத்தமாக சேர்ந்து ரெண்டு பேருக்குமே வந்து எனக்கும் அஜீரண கோளாறு, அவளுக்கும் அஜீரண கோளாறு. அவளும் பேவு பேவுன்னு ஏப்ப விட்றா. நேற்று என்ன வந்துட்டா, மெடிக்கலில் போய் எனக்கு இந்த மாதிரி ஏப்பமாக வருது அப்படின்ன உடனே, ஒருவேளை வயிற்றுல வந்து நிறைய வந்து கழிவுகள் சேர்ந்துருக்கும், ஸ்டாக் இருந்தாலும் அந்த மாதிரி வரும், அதனால் மாத்திரையை போடுங்க அப்படின்னு சொல்லி வயிற்றால போகிற மாத்திரை, அந்த பேதி போகிற மாத்திரை, பேதி மாத்திரையை வந்து ரெண்டு மாத்திரையை, ஒரு மாத்திரை போட்டாலும் பரவாயில்ல. இப்போ நானாவது சுகர் பேஷண்ட்டு, எனக்கு பாத்ரூம் வந்து மலச்சிக்கல் ஏற்படுறது இயற்கை, நானே ஒரு மாத்திரை தான் போடுவேன். இவ ரெண்டு மாத்திரையை பேதி மாத்திரையை போட்டு நைட்டு பூரா பாத்ரூமும் கையுமா கக்குசும் கையுமா அலைஞ்சா. கக்குசில் காலையிலேயே போய் பார்க்குறேன், கொசுபத்தியை பொருத்தி வச்சுருந்தா. என்னடா பாத்ரூம்குள்ளே கொசுபத்தி எரியுதுன்னு பார்த்தா, உனக்கெல்லாம் என்ன என் மேலே அக்கறை, நீலாம் படுத்து அப்படி குரட்டை விட்டு தூங்குற, என்னை என்னன்னு பார்த்தியா? எனக்கு பார்த்தா பாத்ரூமாக போய் பதினாறு தடவை நான் கக்குசுக்கு போயிட்டேன். க கக்குசுக்குள்ளே போனால் கொசு கடிக்குது, அதனால் கொசுபத்தியை பொருத்தி வச்சு கக்குசு போயிருக்கேன்னா அப்போ எந்த அளவுக்கு நான் விடிய விடிய கக்குசுக்குள்ளேயே கிடந்திருப்பேன், வயிற்றுல ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி என் மேலே குறப்பட்டுக்கிறான். இதே நான் திருப்பி கேட்குறேன், ஏன் நாய் அடிப்பானே நரகளை சுமப்பானே? நீ குடிக்கிறத அளவாக குடிச்சிருந்தா இந்நேரம் உனக்கும் கல்லீரல் பாதிப்பு ஆயிருக்காது. இது போக நம்மளுக்கு கந்திஷ்டி, எப்போ பார்த்தாலும் ஒரு குழம்பு வச்சா மீடியாக்களை உட்காந்துக்கிட்டு நான் இன்றைக்கி ஜிலேபி கண்டை வச்சேன், இன்றைக்கி நான் விரால் மீன் வச்சேன், இன்றைக்கி ஐர மீனை வச்சேன், இன்றைக்கி குடலை பொ பொரிச்சேன், இன்றைக்கி பூனை குஞ்சை அவிச்சேன், ஆமை குஞ்சை சூப்பு வச்சு குடித்தேன், இப்படி தினம் தினம் வீடியோ எடுத்து போட்டால் பார்க்குறவன்ல வந்து நல்லவனும் இருப்பேன், கெட்டவனும் இருப்பேன், ஏழையும் இருப்பேன், பணக்காரனும் இருப்பேன். மூணு வேளை சோறு கிடைக்காம ஒரு வேளை சோறு சாப்பிட்றவனும் இருப்பேன், மூணு வேளை சோறு சாப்பிட்றவனும் நல்லவனும் இருப்பேன், கெட்டவனும் இருப்பேன். உன்னை எல்லாருமே வந்து நல்லபடியே இருக்க வாழ்த்து சொல்ல போகிறாங்க. இந்த பாருங்க, இந்த ரெண்டுக்கும் என்ன யோகமோ, காசு வந்து குமியுது. தினம் பார்த்தா கறி மீன் கறி மீன் செஞ்சு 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 திங்கிதுங்க. இதுக்கு எதுவுமே ஆகாதா? இதுக்கு ஒரு சாவு வராதா? அஜீரண கோளாறு வராதா? தின்னதெல்லாம் செமிக்காமல் வகுத்தால போகாதா அப்படின்னு சொல்லி எம்புட்டு பேர் கருகுவேன். அப்போ அவன் வாயில விழுந்தா என்னத்துக்கு ஆகும்? அதுக்கு தான் வீடியோ எடுக்காத எடுக்காதங்கிறேன். இவ விழாக்குங்கிற பேரில், சமையல் குறிப்புங்கிற பேரில் வீடியோவை போட்டு போட்டு சட்டி சட்டியாக காட்டினா இன்னைக்கு பேதி பிடுங்கி போய் கிடக்குறான். இது தேவையா? நான் சொல்கிறது, எல்லாரும் மாதிரியும் நம்மளும் வாழ பழகணும். எல்லாருமே எப்படி இருப்பாங்க குடும்பத்தில்? முதல்ல குடும்பத்தில் பொம்பளைங்க குடிக்கவே கூடாது. பொம்பளைங்க குடித்தா அந்த வீடு விளங்காது. இவ இவளும் குடித்ததும் இல்லாமல் என்னையும் சேர்த்து குடிச்சு குடிச்சு என் உடம்பையும் கெடுத்துட்டா. செவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நான் நல்லா இருந்தால் தான் நாளைக்கு உனக்கும் நல்லது. என்னைய வந்து குடிக்க வச்சு குடிக்க வச்சு கல்லீரல் பாதிப்பாகி இன்னைக்கு பேசவே முடியாமல் இப்போ நான் பேசுகிறேன், என் அடி வயிற்றுலேருந்து நான் பேசுகிறேன். ஏன்னா இங்கே நுரையீரல் பாதிப்பு, அடி வயிற்றுலேருந்து பேசும்போது வயிற்ற வலி, வயிறு வலிக்குது, அதோட பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் எனக்கு என்ன என்னால் அளவா அப்பா என்னால் இவ்வளோ தான் பேச முடியும், எட்டு நிமிஷம் தான் பேச முடியும், இதுக்கு மேலே முடியாதுன்னு சொல்லிட்டு வீடியோவை கட் பண்ணிட்டு போகவும் என்னால் தெரியும்ல. ஏதோ நம்ம கொஞ்சம் நாலு வாரத்தை சேர்த்து பேசுனா பார்க்குறவங்க கூட கொஞ்சம் நேரம் நம்ம வீடியோவை பார்ப்பாங்க. அதனால ஏதோ வர்ற வருமானத்தில் இவளுக்கு காலகாலத்தில் ஏதோ ஒரு வீடு கேட்குறா, வாங்கி கொடுத்துட்டு நம்ம குடும்பத்தோடு போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் வந்து இவ்வளோ தூரம் பாடுபடுறேன். நைட்டு கூட நேற்று பத்து மணி லைவு வந்துடலான்னு பார்த்தேன், என்னால் முடியலை. மாத்திரை போட்டதுக்கு அதுக்கும் அடித்து போட்ட மாதிரி உடம்பு வலி, படுத்து தூங்கிட்டேன். இது வந்து என் குத்தம் கிடையாது, என் உடம்பு வந்து கண்ட்ரோல் இல்லை. என்னுடைய உடம்பு மூளை என்ன சொல்லுதோ அதை தான் என் உடம்பு கேட்கும். இன்னைக்கு வீடியோ போடாத நீ தூங்குன்னு சொன்னால் நான் தூங்கிடுவேன். இதில் என்ன குத்தம் இருக்குது? இவ பாத்ரூம் போவான்னு எனக்கு தெரியுமா? நான் விடிய விடிய உட்காந்துட்டு இவ எத்தனை தடவை கக்குசு போகிறான்னு சொல்லி நான் எண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா? எனக்கு வர்ற டயர்ட்னஸ் எனக்கு தெரியும், என் உடம்பு கண்டிஷன் எனக்கு தெரியும். இதுக்கு காலையில் உட்காந்துக்கிட்டு இதே மாதிரி நீ இருந்திருந்தால், நீ கக்குசுக்கு போய்கிட்டு போயிட்டு வந்தேன்னா நான் உன்னைய பார்க்காம இருந்திருப்பேனா? உன்னைய மத்தியானம் கூட வயிற்றுல வந்து ஈரத்துணியை போட்டு நான் வந்து நல்லெண்ணெயை ஊற்றி தேய்ச்சி விட்டேன்ல, அந்த நன்றி கூட உனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி இவ கேட்குறாளே. நல்லெண்ணெயை தேய்ச்சி விட்டு ஈரத்துணியை போட்டு ஏசியில் படுக்க வச்சு என்னை கொல்ல தான் பார்த்தேன், என்னை வாழ வைக்கிறவா நீ நினச்ச? நான் பாட்டுக்கு நிம்மதியாக நேற்று நைட்டு படுத்தாது தூங்கினேன். மத்தியானம் தூக்கம் இல்லை, வயிற்று வலி நேற்று நைட்டு தான் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ரெண்டு நாளாக தூக்கம் இல்லாததுக்கு நேற்று தான் தூங்கினேன். இது ஒரு குத்தமா? இப்போவே நீ என்னை பார்க்க மாட்டேங்கிற, நான் உன்னை எப்படி பார்ப்பேன் அப்படின்னு சொன்னால் யாரை யார் பார்க்கறது? யாருக்கு வயசு இருக்குது? உன் வயசுக்கு நீ என்னைய பார்க்கலாம். நீ எனக்கு பணிவிடை செய்கிற அளவில் இருக்கிறதுனால தான் நீ எனக்கு இந்த கால் வலிச்சு கை வலிச்சா எனக்கு முட்டியை முட்டியை அமுக்கி விடுறது, தைலம் தேய்ச்சி விடுறது, மாத்திரை கொடுக்குறதுங்கிறது இருக்கிறதுனால தான் சரி என் பொண்டாட்டி என்னை ஒழுங்காக பார்க்கலையேங்கிற ஒரே காரணத்துக்காக உன் கூட நான் இருக்கேன். உனக்கு பண்டுவம் பார்க்கறதுக்கு நான் ஆள் கிடையாது, எனக்கு பார்க்கறதுக்கு தான் நீ. உனக்கு ஒரு நாள் முடியாமல் போனால் அதுக்காக நான் காலையில் கூட என்ன பண்ணேன், சரி அதுக்கு ஒரு மருந்து என்கிட்ட இருக்குது நான் சொல்கிறேன்னு சொல்லி கெட்டி தயிர் அரை பாக்கெட் கிடந்துச்சு பிரிட்ஜுக்குள்ளே எடுத்து நல்லா மோர் மாதிரி கடைஞ்சு உப்பு போட்டு கலக்கி ஒரு செம்பு அடி, குடிக்கிறத நிப்பாட்டு, இதை அடி அப்படின்னு சொல்லி ஒரு செம்பை கொடுத்தேன். குடித்ததுக்கப்புறம் தான் கக்குசுக்கு போகிறதே நின்றுச்சு. அதை அதுக்கு வைத்தியம் நான் தானே சொன்னேன். உன்னை அப்படியே அனாதையாக விட்டுட்டேனா, இல்லை இன்னும் பாத்ரூம் போகட்டும்னு நினச்சிருந்தேன்னா எப்படியோ பாத்ரூமாக போய் இவ சாகட்டும் நம்ம குடும்பத்தோடு போய் சேர்ந்துருவோம்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன்னா என்ன ஆயிருக்கும்? நான் அப்படி நினைக்கலையில, என் கூட இருக்கேங்கிற ஒரு காரணத்துக்காக தானே உன்னை நான் இவ்வளோ தூரம் கவனித்து உனக்கு அந்த தயிரை கொடுத்து உன்னை நான் காப்பாற்றினேன். அப்போ அந்த நன்றி கடனோட இரு. வயசு வந்து எனக்கு வந்து திரும்பலை, வயசு போய்கிட்டு இருக்கு. என்னைய பார்த்துக்கிறதுக்காக தான் உன்னைய வச்சிருக்கேன். உன்னைய பார்த்துக்கிறதுக்கு உன் மயங்க வருவாங்க. ஆளாகி அவன் ப்ளஸ் டூ முடித்தோடனே இப்பயும் சொல்கிறேன், இந்த தாராபுரம் ஹாஸ்டலில் படிக்க வைக்கிறதோட இந்த வருஷத்தோட க்ளோஸ் பண்ணு. அடுத்த வருஷமும் இவன் என்ன பிளான் பண்ணுறா, கோயம்புத்தூரில் ஏதாவது ஹாஸ்டல் இருக்கான்னு பாருங்க, இல்லை திருப்பூரில் ஏதாவது காலேஜ் இருக்கான்னு பாருங்க, அங்கே போய் இவனை சேர்த்து விட்ருவோன்னு சொன்னால் அப்போ எப்போ தான் நீ உன் பிள்ளைகளோட சேர போகிற? நான் கேட்குற கேள்வி கரெக்டாக தப்பா? உன் குடும்பத்தோட உன் பிள்ளைய இருந்தால் தான் நாளைக்கு எனக்கு ஒன்று ஏதோ ஒன்று ஆகிப்போச்சு, நல்ல நாள் அதுவுமா சொல்லக்கூடாது, எங்கள் அம்மா திட்டும், இருந்தாலும் சொல்கிறேன், நாளை பின்ன எனக்கு ஏதோ ஒன்று ஆகிப்போச்சு, உனக்கு நீ முடியாமல் படுத்துக்கிட்டாலோ உன்னைய பாதுகாக்கணும்னாலோ உன் புருஷன் பாலவனாயன் வரப்போகிறது இல்லை, உன் மகன் தான் எதாக இருந்தாலும் பார்க்கணும். அந்த மகனை இப்போவே உன் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு, பெத்த தாய் நான் தாண்டா உங்களுக்கு எல்லாம் செஞ்சுருக்கேன், நாளைக்கு அம்மாவுக்கு முடியாமல் போனால் நீங்கள் தாண்டா பார்க்கணும்னு சொல்லி சொல்லி வளர்த்தாதான் நாளைக்கு உனக்கு முடியாமல் போனால் உன் பிள்ளை உன்னைய வந்து பார்க்கும். அம்மாவுக்கு முடியலையே, நம்ம தான் வைத்தியம் பார்க்கணும், வைத்தியத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகிறதுக்காவது வேணும், அவன் பைக்கில் பின்னால் உட்கார வச்சு உன்னை கூட்டு போகிறதுக்காவது வேணும். நான் தான் அப்படி இல்லாமல் இருந்தால் எனக்கு ஏதாவது ஒன்றுனா உன்னைய நம்பி இருக்கேன். இப்போ என் பெத்த பிள்ளைய கூட எனக்கு உடம்பு சரியில்லைன்னா என்கிட்ட கேட்க கூட நாதி இல்லை. என்னப்பா உங்களுக்கு தலைவலியா, காய்ச்சலா, நெஞ்சு வலிக்குதுன்னு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேனே, அஜீரண கோளாறுன்னு எத்தனையோ தடவை வீடியோவில் பார்த்துருப்பான். இல்லை என்னைக்காவது ஒரு நாள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு உடம்புக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி என் மகன் கேட்குறானா? என் மகனை விடுங்க, அவன் கூட ஆயிரம் பிஸியாக இருப்பான், சின்னவன் விவரம் பத்தாதவன், அவனையும் விட்டுருங்க. கட்டின பொண்டாட்டியா என் வீட்டில் ஒருத்தி இருக்காளே சுமிங்கிறவ, அவ ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி, ஏங்க உங்களுக்கு அஜீரண கோளாறு நீங்களே இப்போ எப்படி இருக்குது, ஏதாவது வாங்க ஸ்கேன் எடுக்க போவோமாங்க, நான் வேணா கூட உங்களுக்கு நான் கூட்டு போகிறேங்க, ரூபா இல்லையாங்க, அவ இவ கருப்பி தர மாட்டேங்கிறாளா, நான் உங்களை கூட்டு போகிறேங்க, என்கிட்ட ரூபா இருக்குங்க, இல்லைன்னா இந்த யார் யாருக்கோ போய் இருபதாயிரம் முப்பதாயிரம் சொல்லி மொய் எழுதுறீல, எனக்கு முடியலை அப்படின்னு சொன்னால் ஒரு எட்டு உன் இந்த பேரிஸ் கமலோ எவன்கிட்டயோ, நான் அந்த மாதிரி அந்த நிலைமைக்கு நான் போகலை, அந்த அளவுக்கு விடவும் மாட்டா சூர்யா, அவளே பாப்பா. இருந்தாலும் கட்டின பொண்டாட்டியா என்னை ஒரு நாளாவது விசாரிச்சிருப்பாளா எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்குன்னு சொல்லி? கிடையவே கிடையாது. ஸோ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, கட்டின பொண்டாட்டி சரியில்லை, கட்டின பொண்டாட்டி நல்லது கெட்டதுக்கு என்னை கூப்பிடலை, அதனால தான் நான் இங்கேயே கிடக்கிறேன். இன்றைக்கும் சொல்கிறேன், எங்கள் வீட்லேயும் சாப்பாடு செய்யலை, சுமியும் வேணான்றுச்சு. பக்ரீத்து ஏதோ ஒரு பேருக்கு பெருமைக்கு வந்தோமா, சரி பக்ரீத் அன்னைக்கு நம்ம தான் கொண்டாடலை, ஏதோ புதுச்சட்டையை போட்டுட்டோம். ஏன்னா என் தங்கச்சிங்க வாங்கி கொடுத்துருக்காங்க, என் தங்கச்சியும் வாங்கி கொடுத்துருக்கு, இந்த அமெரிக்காவிலேருந்து ஒரு பொண்ணு, அந்த பொண்ணும் எனக்கு அனுப்பியிருக்கு, ஜீன்ஸ் எடுத்துக்கோங்க, ஒரு ஷர்ட் எடுங்கன்னு. ஜீன்ஸ் எடுத்துகிட்டு இந்த ரெண்டு ஷர்ட், இந்த இன்னொரு சட்டை இருக்குது, இந்த பாருங்க ஒரு நிமிஷம், இந்த இது நைட்டுக்கு போடுறேன். ஆக மொத்தம் இது ஒரு சட்டை, இது வந்து நைட்டுக்கு போடுறதுக்கு எடுத்திருக்கேன், க்ரீன் கலர், சரியா? இந்த சட்டை ஒன்று எடுத்திருக்கேன். இது நல்லா இருந்தால் கமெண்டில் போடுங்க, இல்லைன்னா போய் மாற்றணும்னா கூட போய் மாற்றிடுறேன். இந்த கலர்லேயே நிறையா சட்டை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, வேணும்னா போய் மாற்றிடுறேன், சரியா? ரெண்டு சட்டை, ஒரு ஜீன்ஸு, இந்த பிரியாணி வேணும்னா வாங்கி கொடுப்பேன். ஏதோ என் பொழப்பு அப்படி போகுது. எனக்குன்னு க கடைசியில் கிடைச்சது புது சட்டை, ட்ரெஸ்ஸு. ஆனால் மன நிம்மதி இன்னும் எனக்கு கிடைக்கல. அது கிடைக்கணும்னு சொல்லி நீங்கள் என் தங்கச்சிங்க எல்லாருமா சேர்ந்து உங்கள் கர்த்தர்கிட்டையும் உங்கள் அல்லாக்கிட்டையும் உங்கள் திருச்செந்தூர் முருகன்கிட்டையும் அந்த சாமிக்கிட்டையும் வேண்டிக்கங்க. அடுத்த வருஷமாவது மாமா பக்ரீத்துக்கு குடும்பத்தோடு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வேண்டிக்கங்க. அதுக்காக இவ இவளை வந்து நான் வேணான்னு சொல்லி விடவும் முடியாது. ரெண்டு குடும்பத்தோடையும் மாமா சந்தோஷமாக கொண்டாடணும். ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாம ஆக நீ இன்னும் திருந்தலை. இப்போ அவங்க மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். அப்படியும் அடுத்த வருஷம் உன் குடும்பத்தோட கொண்டாடணும்னு உன் வாயில வரமாட்டேங்குதே. அப்படியும் இவளும் வேணும் அவளும் வேணும், இங்கேயும் நக்கணும் அங்கேயும் நக்கணும். என்னடா நீ ஒரு பக்கமாக போடா, அடுத்த வருஷமாவது உன் குடும்பத்தோட கொண்டாடணும்னு சொல்லி வேண்ட சொல்லு, நாங்கள் வேண்டிக்கிறோம். நீ போய் உன் கூத்தியா கூடயும் உன் பொண்டாட்டி கூடயும் ரெண்டு பேரு கூடயும் சந்தோஷமாக கொண்டாடணும்னு நாங்கள் என்ன வெண்ணைக்கிடா வேண்டிக்கிறோம்னு சொல்லி உங்கள் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். சரி, ஏதோ ஒன்று ஏதோ நல்லதாக வேண்டிக்கங்க. அடுத்த வருஷமாவது மாமா இவ்வளோ இன்னைக்கு கவலைப்பட்டு பேசியிருக்காரு. தீபாவளிக்காவது உங்கள் அடுத்த ரம்ஜான் வரைக்கும்லாம் வேணாம், தீபாவளிக்காவது சுமி குடும்பத்தோடையும் சூர்யா குடும்பத்தோடையும் கொண்டாடணும்னு வேண்டிக்கங்க. சரி பார்க்கலாம் என்னங்கிறது. எனக்கு யாரையும் ரெண்டு பக்கமே விட மனசு இல்லை. இங்கேயும் பார்க்கணும் அங்கேயும் பார்க்கணும்னா முடியுமா? அப்போ கவலைப்பட்டுத்தே ஆகணும். கழுதைக்கு வாக்கப்பட்டுட்டா கணக்கு தானா முடியுமா? கணத்து தாண்டா ஆகும், கவலைப்படாமல் இருறா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது புரியுது. ஓகே, நன்றி. பக்ரீத் வாழ்த்துக்கள். ஆறு மணி லைவில் உங்கள் முன்னால் வருவேன், சந்திப்போம். அதுக்கடையில் சுமி வீட்டுக்கு போனால் இப்போ இந்த லைவை இப்போ பேசி முடித்ததோட சுமிக்கு ஃபோன் பண்ணுவேன். பிரியாணி கிரியாணி வேணும்னு கேட்டாங்கன்னா ஒரு வார்த்தை நான் போய் கொடுத்துட்டு அங்கேருந்து வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இல்லாட்டினா ஆறு மணி லைவில் வழக்கம் போல் அம்மா வீட்டில் சந்திப்போம். ஓகேவா? நன்றி, வணக்கம், பாய்.